நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
நான் சொன்னபடி உங்கள் பெண்களை மீட்காமல் இருந்தால் என்னிடம் உள்ள அனைத்தையும் தர காத்திருக்கிறேன்.
மாளிகையில் நாங்கள் என்ன தர வேண்டும் என்கிறீர்கள்?
வைஷ்ணவியை.
வைஷ்ணவி?
அப்பா, உங்கள் கடமையை மறக்காதீர்கள். அன்பு மக்களை மறக்காதீர்கள். அவர்கள் துயரை நீக்குங்கள், கண்ணீரை துடையுங்கள், அவர்களுக்கு நல்லதை செய்யுங்கள்.
இந்த கருத்துக்கள் அன்பு மகளே, உன்னை துர்ஜயனிடம் ஒப்படைக்கவா?
ஆமாம் தாயே.
மகளே, உன்னை எப்படி தனியாக அனுப்புவது? எப்படி அனுப்புவது?
அப்பா, இப்போது என்னை துர்ஜயனிடம் செல்ல நீங்கள் ஆணையிடுங்கள். இல்லை என்றால் மக்களின் முன்னால் தாங்கள் நிற்க இயலாது. அது நாட்டுக்கும் நல்லதல்ல.
வைஷ்ணவி,
என்ன விளையாட்டு?
எங்கே மாயை கற்று மிரட்டுவதற்கு ரதத்திலே வந்தாயா? அரக்கர் வேந்தே, உண்மையைத்தான் சொன்னேன். மரணம் உனக்கு வந்துவிட்டது. இறுதி மூச்சை நீ எண்ணிக்கொள்.
போதும். வைஷ்ணவியின் கதை என்ன? எங்கே அவள்?
நான் வந்துவிட்டேன் துர்ஜயா.
வைஷ்ணவி.
ஆம், நானே வைஷ்ணவி. எப்போதும் என்னை பற்றியே நினைக்கிறாய், எப்போதும் எனக்காக அஞ்சுகிறாய், எப்போதும் என்னை தேடுகிறாய். என்னை அழைத்து வர சொன்னாய் அல்லவா? அதுதான் நான் உன்னை பார்க்க வந்தேன். தீங்கு வழி செல்பவரை எரிக்கின்ற தீ நான்.
சின்னஞ்சிறு பெண்ணாய் இருந்து கொண்டு இந்த வணங்காமுடி துர்ஜயனை நீ மிரட்டி அடக்க பார்க்கிறாயோ?
துர்ஜயா, சின்ன பெண்களை நீ மிரட்டி அபகரித்து வந்தாயல்லவா? அவர்களை என்னிடம் ஒப்படைத்து விடு. தர்மம் தான் உன் ஜென்மத்தை காக்கும். திருந்திவிடு. ஆதிசக்தி மாதாவின் திருவடியில் சரணடை. மன்னித்து விடுகிறேன் நான் உன்னை.
பெண்ணே, நான் உன்னை மன்னிக்க மாட்டேன். பெண்ணே, உன்னை மரணத்தின் கையில் ஒப்படைப்பேன்.
நாராயண நாராயண. மாதேஸ்வரி, மாதா வைஷ்ணவி தேவி துர்ஜயனுக்கு எல்லா பயங்களையும் தீர்த்துக் கொள்ள ஒரு வாய்ப்பளித்தார். பாவம் மூர்கன் துர்ஜயன் கொடுத்த வாய்ப்பினை தவறவிட்டான் மாதா.
தேவரிஷி, கேடு வரும் நேரம் நெருங்கும் போது மதியும் கூட ஒழுங்கு தவறுகிறது. துர்ஜயனுக்கு போதாத நேரங்கள். வைஷ்ணவி பலமுறை அற்புத சத்திய சுரூபத்தை மூர்கனுக்கு காட்டினாள். பாவம் துர்ஜயனின் கண்களை மூடிய அகந்தை எனும் திரை அகலாதிருந்தது.
வைஷ்ணவி, உன்னுடைய தோற்றம் என்னை அச்சுறுத்தி அடக்க முடியாது. மாயாவினி, உன் போலி மாயையால் என் மன உறுதியை குலைக்க பார்க்கிறாயோ? இவன் மாயம் செய்யும் மாயாவிக்கெல்லாம் மாயாவி. தெரிந்து கொள் என் மகிமையை, காத்துக்கொள். மகாமந்திரி சங்கால் நீயும் மடிந்தாயோ? வைஷ்ணவி! வைஷ்ணவி!
இன்னும் உன் உயிர் போகவில்லையோ?
மூடனே, புரிந்து கொண்டு பேசு. உண்மையில் நான் மடிவதில்லை. மரணம் என்பது எனக்கு எப்போதும் கிடையாது. நீ மடியும் ஒரு படைப்பு.
என்னை மடியும் படைப்பு என்கிறாயோ? உனக்கு மரணம் இல்லையோ? என்னை நீ எதுவும் செய்துவிட முடியாது.
உனக்கு மரணம் நிச்சயம், அதிலிருந்து தப்ப முடியாது. மற்றவர்கள் மடிவதை போல் நீயும் மடிய உனக்கு நேரம் நெருங்கிவிட்டது.
நிறுத்து!
இப்போதாவது பரமாத்மாவின் சரணங்களை பிடித்துக்கொள். உனக்கு உயர்வு கிடைக்கும்.
முறை கட்டு பேசும் உன்னை நான் ஒழிப்பேன். வைஷ்ணவி, வைஷ்ணவி, உனது உருவம் சிறியது, பேச்சு மலையை தொட்டு மேகத்தை தொட்டு வானத்தையும் அளக்க பார்க்கிறது.
நான் உருவத்தில் சிறியவள், உண்மை என்பதில் பெரியவள். நீயோ நீர் மேல் குமிழி. தப்பான சக்திகளை மெய்யென்று நினைக்கிறாயோ?
போகட்டும், சிறுமி என்றால் வரம்பு மீறாதே, அதிகம் பேசாதே, அவதிப்படும்படி நடக்காதே, எல்லை மீறாதே, என்னிடம் அடிபட்டு மடியாதே, எதிரியை இகழாதே, ஏமாந்து போவாய். எதிரில் நிற்பது துர்ஜயன்.
அணைய போகும் விளக்கு எப்போதும் ஒளிவிட்டு பிரகாசிக்கும். உன்னுடைய பாவங்கள் பழுத்து விட்டன.
வைஷ்ணவி!